நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பதினஞ்சு நிமிஷம் ஏதோ பேசணும்னு சொல்லிட்டு இருந்தல, இவ்ளோ நடந்ததுக்கு அப்புறமும் நீ சொல்ல வந்ததை இன்னும் சொல்லவே இல்ல. I am sorry, நான் இந்த பிரச்சனையில அதை மறந்துட்டேன். சரி சரி, என்ன சொல்ல வந்த? இதோட அந்த பிரச்சனையை முடிச்சிரு. சொல்லு விஸ்வா, என்ன விஷயம்? நான் கேக்குறேன், எதுவா இருந்தாலும் சீக்கிரம் பேசி முடிச்சிரு.
நான் நம்ம உறவை தொடர்றதை பற்றி பேசலான்னு பார்த்தா நீ அதை முடிக்க நினைக்கிற. நான் இப்போ இந்த சூழ்நிலையில் உன்கிட்ட என்ன பேச முடியும்? நீ எனக்கு பேச வாய்ப்பு கொடுத்தாலும் அதை என்னால் பயன்படுத்திக்க முடியாது Malathy.
விஸ்வா, ஹலோ, என்னாச்சு? சொல்ல வந்ததை மறந்துட்டியா?
இல்லை, ஒன்றும் இல்லை, அது ஒன்றும் முக்கியமான விஷயம் இல்லை. Nothing important.
ரெண்டு பேரும் பத்திரமா போயிட்டு வாங்க.
ம்
அப்புறம் அங்க போனதும் மறக்காம எனக்கு ஃபோன் பண்ணணும். Jeevitha, என்ன இது? நீயே இப்படி உடஞ்சு போயிட்டா எப்படிம்மா? நீதானே அவங்க எல்லாருக்கும் தைரியம் சொல்லணும். அப்புறம் வினய், அவங்க குடும்பத்துக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த நஷ்டத்தை நாம தான் எப்படியாவது சரி பண்ணணும்.
சரிங்க அத்தை, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன்.
Thank you பெரியம்மா.
நீ எதுக்கும் கவலைப்படாத Jeevitha, எல்லாம் சரியாயிடும். ரொம்ப சீக்கிரத்திலேயே சரியாயிடும்.
நாங்கள் போயிட்டு வரோம் அத்தை.
பத்திரமா போயிட்டு வாங்க, அவளை பாத்துக்கோ.
ம் போலாமா?
வா.
அக்கா,
விஸ்வா,
இப்போதானே எனக்கு நிம்மதியாக இருக்கு. ஹாய் அண்ணி.
Don't worry, எல்லாம் சரியாயிடும். போலாம் வா.
அக்கா,
Jeevitha,
Jeevitha
அக்கா, என்ன திடீர்னு நீ வரேன்னு சொல்லிருக்கலாம்ல?
நல்லா இருக்கு.
எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்துருச்சு. அட்லீஸ்ட் ஒரு போனாவது பண்ணிருக்கலாம்ல.
மாமா திடீர்னு நீங்க கிளம்ப சொல்லிட்டாரு, அதான் வந்துட்டோம்.
வாவ் மாமா, நான் ஒண்ணு சொல்லட்டுமா? எல்லா மச்சினிக்கும் உங்களை மாதிரி மாமா இருந்தா சூப்பரா இருக்கும்.
அப்படியே உன்ன மாதிரி ஒரு மச்சினிச்சு கிடைச்சா எல்லாருக்கும் சந்தோஷம். எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன் மாமா.
ம்
வாங்க, உள்ள வாங்க.
ஆ வரேன்
அக்கா,
அங்கிள்.
வாங்க.
இதோ வரேன் அங்கிள்.
நீங்க ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஊருக்கு வந்திருக்கீங்க. அந்த சந்தோஷத்தை என்னால வார்த்தையால சொல்ல முடியல. துரதிருஷ்டவசமா இந்த வீட்ல இப்ப சந்தோஷமான சூழ்நிலை இல்ல.
பாட்டி, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். நீங்க உட்காருங்க.
இப்பதான் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்கல்ல, நிச்சயமா எல்லா விஷயமும் மறந்துடும். என்னம்மா நடந்தது என்னமோ நடந்து போச்சு. இப்போ தண்ணியால அணைக்க முடியாதத கண்ணீரால அணைக்க முடியுமா என்ன? அதனால நடந்த எல்லாத்தையும் இதோட நம்ம மறந்துடுவோம். இதுக்கு மேல இதை பத்தி யாரும் பேசக்கூடாது. இனிமே நடக்க போறத பத்தி நம்ம பேசுவோம், சரியா?
ஆமா பாட்டி, அங்கிள் சொல்றதும் சரிதான். நடந்தது நடந்து போச்சு, இனி நடக்க போறதை பத்தி பேசுவோம்.
இந்த சிச்சுவேஷனை சேஞ்ச் பண்றதுக்கு ஒரு ஜோக் சொல்லட்டுமா? அக்கா, சித்தப்பாவோட கடைக்கு தீ பிடிச்சதுனால நீ வருவேன்னு எனக்கு முன்னாடி தெரிஞ்சிருந்தா நான் எப்பவோ அந்த கடைக்கு தீ வச்சு கொளுத்திருப்பேன். இன்னொருத்தருக்காக வெயிட் பண்ணிருக்க மாட்டேன்.
என்ன பிரேமா, வீட்டுக்கு வந்தவங்களை இப்படியே உட்கார வைக்க போறியா? சாப்பிட எதுவும் கொடுக்க மாட்டியா?
அவங்கள ஏன் சிரமப்படுத்துறீங்க?
இருக்கட்டும்பா. தாமு, உனக்கு Jeevitha அக்கா கூடயும் மாமா கூடயும் உட்காந்து டிஃபன் சாப்பிடணும்னு தோணலையா?
ம் ஆமாப்பா, அக்கா கூடயும் மாமா கூடயும் ஒரு வாட்டி என்ன பத்து தடவை சாப்பிட கூட நான் தயாரா இருக்கேன். உங்களுக்கே தெரியும்லப்பா, சாப்பாடுன்னு சொன்ன உடனே என் வாய் அப்படியே ஆ.
டேய், கொசு போயிடுச்சுடா.
இவன் எப்பவுமே இப்படித்தான். வா, நாம போய் சமையல் வேலையை பார்க்கலாம்.
ஆ
நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்போ வந்துடுறேன்.
ஓகே, பரவாயில்ல அங்கிள்.
பிரேமா, என்ன சமைக்க போற?
ஆ சப்பாத்தியும் குர்மாவும் தாங்க பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஒரு விஷயங்க, அடுத்த வேளை சமையலுக்கு மளிகை சாமான் எதுவும் இல்லைங்க. நீங்க மார்க்கெட்டுக்கு போய் மளிகை சாமான் வாங்கிட்டு வந்துருங்க. மாப்பிள்ளை வந்திருக்காரு, வீட்டுல ஸ்வீட் எதுவும் இல்ல, ஸ்வீட்டும் வாங்கிட்டு வந்துருங்க.
எப்படி பிரேமா, கையில இருந்த பைசாவெல்லாம் நான் கடைக்கு சாமான் வாங்க கொடுத்துட்டேன். இந்நேரம் டெலிவரியும் பண்ணியிருப்பாங்க. சரி, ஏடிஎம்ல கொஞ்சம் பணம் இருக்கும், நான் அதை எடுத்துக்கிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
மோகன், பேங்க்ல பணம் எதுவும் இருக்காதேப்பா. இருந்த எல்லா பணத்தையும் Malathy ட்ரீட்மெண்ட்டுக்காக ஹாஸ்பிட்டல்ல கட்டியாச்சே.
அம்மா, மிச்சம் மீதி ஏதாவது இருக்குமா? இவ்வளோ பெரிய ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் டெல்லியிலேருந்து வந்த ஆர்டர் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. இல்லைன்னா நமக்கு பணப்பிரச்சனையே வந்திருக்காதுமா. சரி விடுங்க, மிச்சம் மீதி இருக்கிற பணத்தை வச்சு எப்படியாவது இந்த வாரத்தை ஓட்டிடலாம். நான் கடைக்கு போகிறேன், வரும்போது ஸ்வீட் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
மாமா, உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? நாங்க எத்தனை தடவை ஃபயர் ஸ்டேஷனுக்கு கால் பண்ணோன்னு. ரொம்ப தூரத்துல இருந்து ஃபயர் இன்ஜின் வரத்துக்குள்ள கடை ஃபுல்லா எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு.
வினய்.
ம்
Jeevitha, நான் கொஞ்சம் கடை வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். நீங்களாம் டிஃபன் சாப்பிடுங்க, மற்றது அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ
அங்கிள், அங்கிள், நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசணும். நீங்கள் கடைக்கு அப்புறம் போய்க்கோங்களேன். ஆம், Jeevitha, கொஞ்சம் அத்தையும் பாட்டியும் கூப்பிட ப்ளீஸ்.
சரி.
அங்கிள் வாங்க.
ஆஹா,
இங்கே பாருங்க பாட்டி, இதை நீங்கள் தப்பாக எடுத்துக்க கூடாது. ஒருவேளை இந்த மாதிரி நிலைமையில நாங்கள் இருந்திருந்தா கண்டிப்பாக நீங்கள் எங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க. இங்கே பாருங்க பாட்டி, இதை நாங்கள் உதவி செய்கிறோம்னு நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். இது நாங்கள் செய்ய வேண்டிய கடமை.
வினய் தம்பி, நீங்க உண்மையிலேயே பெருந்தன்மையோட பேசுறீங்க. நீங்க எங்க மாப்பிள்ளைங்கிறதுல நாங்க ரொம்ப பெருமைப்படுறோம். அது மட்டும் இல்ல, ஷாலினி அம்மாவுக்கு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன்னு சொல்லுங்க. அவங்க எங்களுக்காக எவ்வளவு யோசிச்சிருக்காங்க. இந்த நன்றி கடனை எப்படி செலுத்த போறேனோ. ஆனா உங்க உதவிய எங்களால ஏத்துக்க முடியாது. நான் இப்படி சொல்றேனேன்னு தப்பா நினைக்காதீங்க. அந்த கடவுளோட அருளால நாங்க சீக்கிரமே பழைய நிலைமைக்கு திரும்புவோங்கிற நம்பிக்கை இருக்கு.
அம்மா சரியாதான்ப்பா சொல்றாங்க. இது ஒன்றும் அவ்வளோ பெரிய பிரச்சனை இல்லை. அப்படி ஏதாவது எனக்கு தேவைப்படுதுன்னா நான் நிச்சயமா உங்ககிட்ட இருந்து வாங்கிக்கிறேன். கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனையிலேருந்து நாங்கள் வெளியே வந்துடுவோம்ப்பா.
இங்க பாருங்க அங்கிள், இந்த பிரச்சனை உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளைக்கு மட்டும் தான் இருக்கும். ஆனா ஆனா ப்ளீஸ், அது வரைக்கும் நாங்கள் கொடுக்குற பணத்தை வச்சு நீங்க சமாளிச்சுக்கோங்க. நீங்க பழைய நிலைமைக்கு வந்த பிறகு பணத்தை திருப்பி கொடுத்துருங்க. பாட்டி, அத்தை, இங்க பாருங்க, நாம எல்லாரும் ஒரே குடும்பம். அதனால உங்க சுகதுக்கத்துல நாங்களும் பங்கெடுத்துக்கணும்ல. அதனால ப்ளீஸ் இந்த பணத்தை மறுக்காம வாங்கிக்கிட்டு நாங்க உங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை எங்களை செய்ய விடுங்க. இங்க பாருங்க, ஒரு வகையில பார்த்தா இந்த பிரச்சனைக்கு விஸ்வாவும் ஒரு காரணமாயிட்டான். அதனால இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு நாங்களும் ஒரு வகையில கடமைப்பட்டிருக்கோம். Please uncle.
இல்ல வினய் தம்பி, விஸ்வா மேல எந்த தப்பும் இல்ல. ஏதோ தெரியாம தவறு நடந்திருக்கு. அதுக்கு நீங்க ஏன் பொறுப்பெடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க? இது இயற்கையா நடந்த விபத்துன்னு நீங்க ஏன் நினைக்க கூடாது? விஸ்வாவும் நம்ம குடும்பத்துல ஒருத்தன் தானே.
அடக்கடவுளே, இந்த டிஸ்கஷன் முடிவுக்கே வராது போல இருக்கே. நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. திரும்பவும் இத பத்தி பேசாம இதோட இந்த பேச்சை நிறுத்திக்கங்க. இப்போ என் கையால பண்ண சூடான சப்பாத்தியை எல்லாரும் சாப்பிடுங்க. என்ன விஸ்வா, நீதான் நான் செஞ்ச சப்பாத்தின்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவியே. Malathy, தாமு ரெண்டு பேரும் என் கூட கிச்சனுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க.
வினய் தம்பி, நீ இந்த பிரச்சனையை நினைச்சு டென்ஷன் ஆகாத. இதை ஒரு மாசத்துக்குள்ள சரி பண்ணிடலாம். நான் சொல்றதை புரிஞ்சுக்கப்பா.
சரிங்க அங்கிள், விடுங்க. எப்படியோ நாங்கள் செய்ய போகிற பண உதவியை நீங்கள் வேணாம்னு சொல்லிட்டீங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் கண்டிப்பாக மறுக்கக்கூடாது.
அது என்னப்பா?
இங்கே பாருங்க அங்கிள், பண உதவி ஒன்று மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வகையில் உங்களுக்கு உதவி செய்ய வாய்ப்பு கொடுங்க. விஸ்வாவும் நானும் உங்கள் கடை மறுபடியும் நல்லபடியாக நடக்கிறதுக்கு உதவி செய்கிறோம்.
நீங்க திரும்பவும் பழைய நிலைமைக்கு வந்து கடையை தாராளமா நல்லபடியா நடத்துவீங்க. அது வரைக்கும் நானும் விஸ்வாவும் இங்கேருந்து எங்கேயும் போக மாட்டோம். அங்கிள் ப்ளீஸ், வேண்டான்னு மட்டும் மறுக்காதீங்க.
ஆமா அங்கிள், கண்டிப்பா நீங்க இந்த ஆஃபரை அக்செப்ட் பண்ணியே ஆகணும் ப்ளீஸ்.
மோகன், மோகன் நில்லுப்பா. நல்ல வேளை பக்கத்துல யாரும் இல்ல. உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இத பாருப்பா, வீட்டு செலவுக்கு நம்ம எப்படியாவது ஏற்பாடு செஞ்சிடலாம். ஆனா Malathy யோட அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட்டுக்கு நாம எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ண போறோம்? ஒரே ஒரு நம்பிக்கை இருந்தது, அதுவும் இப்ப இல்லாம போயிடுச்சு.
நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒன்றும் நடக்காதுமா. நாம் ஏற்கனவே Malathy யோட ட்ரீட்மெண்ட்டுக்கு கொஞ்சம் பணம் கட்டியாச்சு. தேர்ட் ஸ்டேஜுக்கு பணம் கட்டுறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குமா. தயவு செஞ்சு என்னை நம்புங்க, எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நான் இப்போ யோசிக்கிறது வேற பிரச்சனையை பற்றிமா. இப்போ வீட்டில் விஸ்வா, வினய், Jeevitha லாம் இருக்கும்போது Malathy க்கு எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது? அவங்களுக்கு Malathy கேன்சர் இருக்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சுன்னா?
அக்கா, நீ வந்ததை நினைச்சு எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உனக்கும் விஸ்வாக்கும் நடுவில் நடந்துட்டு இருக்கிற விஷயத்த சால்வ் பண்ண கரெக்டான நேரம் அது.
அக்கா, திரும்பவும் அது தேஞ்சு போன டாபிக் தானா?
ஆமா Malathy, இதே டாபிக் தான். நீ மட்டும் இந்த டாபிக்கை சீரியஸா எடுத்துக்கலனா அப்புறம் இந்த விஷயம் உன்னாலையும் என்னாலையும் சமாளிக்க முடியாத அளவுக்கு பெரிய விஷயம் ஆயிடும். இங்க பாரு Malathy, நீ விஸ்வா கிட்ட தள்ளி இருக்கிறதா நல்லது. இல்லைன்னா உங்க ரெண்டு பேரையும் பாக்குற எல்லாரும் உங்க உறவை தப்பா எடுத்துக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. ஏதாவது செய்யறதுக்கு முன்னாடி நல்லா யோசி. விஸ்வா விஷயத்துல நீ எடுத்து வைக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்பும் ஜாக்கிரதையா இருக்கணும்.
அக்கா, என்னால யாருக்காகவும் அப்படி இருக்க முடியாது. ஏன்னா எனக்கு இந்த ஆக்டிங்ல சுத்தமா வராதுக்கா.
Malathy, சூழ்நிலையை புரிஞ்சுக்கும். அவன் எந்த ஊர்ல தான் இருக்க போறான்? சித்தப்பாவோட கடை சரியாகிற வரைக்கும் அவன் இங்கதான் இருப்பான். அவன் இங்க இருக்கிற வரைக்கும் எப்பவும் போல நீ அவன் கூட பழகாத, எந்த விஷயத்திலும் தலையிடாத. இங்க பாரு Malathy, நீ ஒன்னும் சின்ன குழந்தை கிடையாது. உனக்கு எல்லாம் புரியுற அளவுக்கு வயசு இருக்கு. உங்க ரெண்டு பேரையும் பாக்குறவங்க கண்டிப்பா உங்களை தப்பா எடுத்துப்பாங்கல்ல. இங்க பாரு Malathy, சின்ன பசங்களோட நீ சிரிச்சு விளையாடுறது ஒரு பெரிய பிரச்சனையே கிடையாது. ஆனா நம்ம விஸ்வா கூட நீ சிரிச்சு விளையாடுறது அவ்வளவு நல்லதில்ல.
தயவு செஞ்சு நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ Malathy.
அக்கா, இந்த லெசன்ல ஏன் எனக்கு மட்டும் எடுத்துட்டு இருக்க? ரெண்டு கையும் தட்டினாதானே சத்தம் வரும். இத விஸ்வா கிட்ட போய் புரிய வையேன்.
இதெல்லாம் நான் ஏன் உன்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன்னா, நீ என்னோட தங்கச்சி, உன் மேல எனக்கு உரிமை இருக்கு. இங்க பாரு Malathy, இந்த விஷயத்தை பத்தி நீ நல்லா யோசி. விஸ்வ கிட்ட இருந்து நீ கொஞ்சம் விலகியே இரு.
ஒருவேளை அவனா என்கிட்ட வந்தானா?
ஏதாவது சாக்கு சொல்லு, ஏதாவது பண்ணி அவன் கிட்ட இருந்து நீ கொஞ்சம் தள்ளி ஏறு Malathy. இங்க பாரு Malathy, இது ரெண்டு குடும்பத்தோட கௌரவ பிரச்சனை. தயவு செஞ்சு அதுல விரிசல் விழாம பாத்துக்கோ.
அக்கா, நீ ஒண்ணு கவலைப்படாத. இந்த அளவுக்கு நடந்ததுக்கு அப்புறம் விஸ்வாவை கண்டிப்பா என்னால ஃப்ரெண்டா ஏத்துக்க முடியாது. அவன் ஒரு வசதியான வீட்டு உதவாக்கற வாரிசு. அவன் எந்த பொறுப்பையும் ஏத்துக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன். இப்ப என்னோட மனசுல அந்த விஸ்வா மேல கோவம் வெறுப்ப தவிர வேற எதுவுமே இல்லக்கா. வேற எதுவும் இல்ல.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இந்த அளவுக்கு நடந்ததுக்கு அப்புறம் விஸ்வாவை கண்டிப்பா என்னால ஃப்ரெண்டா ஏத்துக்க முடியாது. அவன் ஒரு வசதியான வீட்டு உதவாக்கற வாரிசு. அவன் எந்த பொறுப்பையும் ஏத்துக்கிறதுக்கு தகுதியே இல்லாதவன். இப்ப என்னோட மனசுல அந்த விஸ்வா மேல கோவம் வெறுப்ப தவிர வேற எதுவுமே இல்லக்கா.
ஓய் ஹீரோ, இங்க என்ன பண்ற? என்ன விஷயம்பா? திரும்ப என்ன பிரச்சனை?
ஆனா நாம யாரையாவது காதலிச்சோம்னா அவங்களுக்காக எதை வேணாலும் பண்ண தயாரா இருப்போம். உயிரில் வேற எதை கேட்டாலும் கண்டிப்பா கொடுத்துருவோம். அவளை தவிர வேற எதுவுமே கண்ணுக்கு தெரியாது. ஆனா அண்ணா, அவ நம்மளை ஒரு முட்டாளாவும் ஒரு உதவாக்கரையாவும் நினைச்சிட்டா அப்ப என்ன பண்றது?
இங்க பாரு விஸ்வா, இது சாதாரண விஷயம். உன் இடத்துல நான் இருந்தேன்னு வச்சுக்கோ, அவங்களோட எண்ணத்தை நான் அப்படியே மாத்திருவேன். அவங்க நினைக்கிறது தப்புன்னு நான் புரிய வைப்பேன். அந்த நேரத்துல அப்படிதான் செய்யணும். விஸ்வா, இங்க பாரு, நீ ஏன் இப்படி யோசிக்கிறேன்னு எனக்கு நல்லா தெரியும். மோகன் அங்கிளோட கடை தீ பிடிச்சது ஒரு தற்செயலான ஆக்சிடென்ட். அதுக்காக வாழ்க்கை பூரா இதை நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்க போறியா? நான் தான் தப்பு பண்ணேன், இதுக்கெல்லாம் காரணம் நான் தானே? ஒருவேளை நீ ஃபீல் பண்றதுனால இந்த கடை தன்னால உருவாகும்னு நினைக்கிறியா? இப்ப நீ காட்டிட்டு இருக்க ரியாக்ஷனை ஆக்ஷனா மாத்துறதுக்கு யோசி. யோசிக்கிறதுனால எதுவும் நடக்காது, செயல்படுத்தினாதான் அது நடக்கும். இங்க பாரு விஸ்வா, நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கோ. நான் சொன்னா கேப்பல்ல?
புரிஞ்சிருச்சுண்ணா. ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன், நிறைய சாரி சொல்லிட்டேன். இனி களத்துல இறங்கிட வேண்டிதான்.